Hi friends, welcome to J and Josh kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தியே பல மணி நேரம் செய்யக்கூடிய வேலைகளை எப்படி குயிக்காக வந்து செய்யலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கிறேன். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ங்க, இந்த விஸ்க்கு வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடுகளில் இந்த விஸ்கை வந்து எக் பீட் பண்ணுறதுக்கும் அதுக்கப்புறம் தோசை மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவோம். இன்றைக்கி அதை பயன்படுத்தி சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்ம உருளைக்கிழங்குலாம் வேக வச்சதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய தோலை வந்து நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சூடாக இருக்கிற டைம்லேயும் சரி, நார்மலாக இருக்கும் போதுமே சரி. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தி சூப்பராக நீங்கள் வந்து உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து உரிச்சிடலாம். ஸோ அந்த விஸ்கோட அந்த ஓட்டையில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாவே போதும், அந்த உருளைக்கிழங்கு வந்து உள்ளே வந்து போயிடும், தோல் வந்து மேலமாக வந்துடுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த விஸ்கை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி விட்டீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் தனியாக வந்து அந்த உருளைக்கிழங்கு வந்து பிசைஞ்சு விடணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. இப்படி ஆட்டும் போதே உங்களுக்கு நல்லா அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு உங்களுக்கு வந்து வந்துடுங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். இல்லைனா இப்போ நான் செகண்டாக பண்ணுறேன் பார்த்தீங்களா, மேலமாக வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலுமே சூப்பராக வந்து அந்த உருளைக்கிழங்கோட தோல் வந்து உறிஞ்சு வந்துடும். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே இதை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படி ஆட்டி விட்டிங்கனாக்கா அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே அப்படியே நல்லா மசிஞ்சு நம்ம கையால் மசிச்சு விட்ட மாதிரியே வந்துடும். ஸோ இதுக்காக நான் மேஷர்லாம் யூஸ் பண்ணணும், இதுக்காக தனியாக மேஷர்லாம் வாங்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இருக்காது. பீசஸாக இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கையுமே நீங்கள் விஸ்க்கு உள்ளே போட்டுட்டு நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஆட்டி விட்டீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களுக்கு வந்து நல்லாவே உருளைக்கிழங்கு வந்து மசிஞ்சு விழுந்துடும். ஸோ இதுக்காக நீங்கள் தனியாக மேஷர் பயன்படுத்தாமல் குயிக்காக நம்மளோட வேலைகளை நம்ம வந்து முடிச்சிடலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2ங்க, அதுக்குமே இந்த மாதிரி வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். நம்ம வீடுகளில் இந்த மாதிரி கிரேட்டர் நம்ம வந்து வச்சுருப்போம் இல்லையா, ஸோ இதை பயன்படுத்தி நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேங்க. இதிலையுமே நீங்கள் எந்த சைடு வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும், உருளைக்கிழங்கு வந்து அதில் இருக்கக்கூடிய தோல் வந்து ஈஸியாக வந்துடும். இன்கேஸ் வந்து உங்களோட உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் வந்து வேகாமல் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கிரேட்டரில் வச்சுட்டு லைட்டாக அந்த மாதிரி துருவுற மாதிரி பண்ணிங்க அப்படின்னாலும் கூட ஈஸியாக வந்து அந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா மேஷ் ஆகி வந்துடும். அதே நேரத்தில் தோலுமே வந்து சூப்பராக வந்து உறிஞ்சு வந்துருங்க. ஸோ நம்ம வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா உருளைக்கிழங்கு வச்சு, ஸோ அந்த மாதிரி டைமில் கூட இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட இந்த மாதிரி கிரேட்டர் இல்லை, உங்ககிட்ட வாழைக்காய் சீவுறது தான் இருக்குது அப்படின்னாலும் அதுலேயுமே சூப்பராக நம்ம வந்து உருளைக்கிழங்கோட தோல் வந்து உரிக்கலாங்க. இதையுமே நான் செஞ்சு காட்டியிருக்கேன், நீங்களே வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மையாக வேக வைக்கணும் உருளைக்கிழங்கு அப்படின்ற அவசியமும் இருக்காதுங்க. ஒரு 80% குக் ஆகி இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி கிரேட்டர் இருந்தாக்க நான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்க மாதிரியே நம்ம செஞ்சு நம்ம சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு வந்து மேஷ் பண்ணி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3ங்க, நம்ம வீடுகளில் வடைலாம் எடுக்கிறதுக்காக இந்த கரண்டி வந்து பயன்படுத்துவோம். ஸோ இதை பயன்படுத்தியுமே சூப்பராக வந்து உருளைக்கிழங்குல இருக்க தோலை வந்து நம்ம நீக்கலாங்க. ஸோ நான் காட்டியிருக்க மாதிரியே அதோட பேக் சைடு வந்துட்டு நீங்கள் திருப்பிட்டு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா போதும், தோல் எல்லாமே மேலே வந்து நின்றுடும். ஸோ உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரத்து உள்ளே வந்து போயிடும். ஸோ குழந்தைங்க எல்லாமே கூட குக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. இல்லை நீங்கள் வந்து குழந்தைய கையில் வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து குக் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு இதை வந்து ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க சூப்பராக வந்து செய்வாங்கங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பீட்ரூட்டு, கேரட் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வேக வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கூட மேஷர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நான் இன்றைக்கி சொல்லியிருக்க இந்த மெத்தட்லலாம் கூட நீங்கள் வந்து ஒரு மேஷராக பயன்படுத்தி நீங்கள் அதை வந்து நல்லா மேஷ் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கலாங்க. நம்ம இன்றைக்கி செஞ்ச மெத்தடில் எல்லாமே பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு 2 in 1 இருக்குங்க. அதாவது ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு வந்து தோலுமே வந்து உறிஞ்சு வந்துடும். அதே நேரத்தில் நல்லா மேஷ் பண்ண மாதிரி கிடச்சிருங்க. ஸோ நம்மளோட வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா 2 வேலையாக செய்கிறது ஒரு வேலையாக நம்மளுக்கு வந்து குறைஞ்சிருங்க. அதே மாதிரி டைமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்காது, குயிக்காக நம்ம வந்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 4 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளில் இந்த மாதிரி கொண்டக்கடலை, பட்டாணி இது எல்லாத்தையுமே நம்ம நைட்டே ஊற வச்சு பண்ணுவோம். சில நேரங்களில் நம்ம வந்து மறந்துட்டோம் அப்படின்னாலும் சரி, இல்லை திடீர்னு ஈவினிங் வந்து குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து நான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணி வந்து சேர்த்துருக்குறேங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூளுப்பு வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து 30 to 40 minutes மட்டும் நீங்கள் அதை வந்து ஊற வச்சிங்க அப்படின்னாவே போதும். சூப்பராக அது வந்து பார்த்திங்கனாக்கா ஊறி உங்களுக்கு வந்து வந்துருங்க. இப்போ நான் வந்து ஒரு 40 மினிட்ஸ் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஊறி வந்திருக்குதுன்னு நான் உடச்சே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே ரெண்டாக உடையிற அளவுக்கு சூப்பராக வந்து இது வந்து ஊறி வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட்டு இதை வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குமே நான் வந்து குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்புமே நான் சேர்த்துக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 விசில் விட்டாவே போதுங்க. எவ்வளோ சூப்பராக பூ போல் வெந்து வந்திருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள். குயிக்காக நம்ம ஈவினிங் டைமிங்கில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நம்ம வந்து இதில் புளிக்குழம்பு ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னாலும் கூட, இல்லை குருமாக்கெலாம் கூட மறந்துட்டோம் ஊற வைக்கிறதுக்கு அப்படின்னாக்கா இந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணலாங்க. ஸோ கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 5ங்க. நமக்கு குக் பண்ணும்போது மிகப்பெரிய டாஸ்க்காக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காய தோல் உரிக்கிறதும் அதை கட் பண்ணுறதும் தாங்க. அதுக்கு சூப்பரான டிப்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரேட்டரை பயன்படுத்தி தாங்க டிப்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னா அதில் வந்து வாழைக்காய் சீவுற மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா?
அந்த சைடில் நீங்கள் வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக அதை வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து உங்களோட வெங்காயம் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து பஜ்ஜிலாம் போடுறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஈஸியாக வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்குங்க. ஏன்னா நம்ம வந்து கையில் வெட்டும்போது பார்த்திங்கனாக்கா அது மெலிசாக வராது, ரொம்பவே திக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து தின்னாக வந்து கிடைக்குங்க. அதே டைமில் நம்ம பிரியாணிலாம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஸ்லைஸாக தேவைப்படும் வெங்காயம். ஸோ அந்த நேரத்துலையுமே நீங்கள் வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதே சைடில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக உங்களுக்கு வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கிடைக்கும். அதே நேரத்தில் நல்லா தின்னாகவும் கிடைக்குங்க. நம்ம வந்து பிரியாணியில் பல்காக பண்ணும்போதும் சரி, இல்லை நம்ம வெரைட்டியான டிஷ்ஷஸ் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னாலும் சரி, தனியாக ஃபுட் ப்ராசஸர்லாம் வாங்கி நம்ம கட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரேட்டரை பயன்படுத்தியே சூப்பராக நல்லா தின்னாகவும் ஸ்லைஸாகவும் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நேரத்தையுமே நம்ம வந்து மிச்சம் பண்ணிடலாங்க. இது வந்து குயிக்காக வந்து வேலை வந்து முடிஞ்சிருங்க. இதில் இன்னொரு மெத்தட் வந்து சொல்கிறேங்க. உங்ககிட்ட வந்து கிரேட்டர் இல்லை அப்படின்னாக்க இந்த மாதிரி பீலர் நம்ம கண்டிப்பாக வீடுகளில் வச்சுருப்போங்க. ஸோ அதை பயன்படுத்தியுமே சூப்பராக தின்னாகவும் நல்ல ஸ்லைஸாகவும் நம்ம வந்து ஆனியன் வந்து கட் பண்ணலாங்க. நான் செஞ்சு காட்டியிருக்க மாதிரியே ஒரு சைடு நல்லா பிடிச்சிட்டு இன்னொரு சைடு வந்துட்டு அந்த பீலர் வச்சு நீங்கள் சீவிட்டிங்க அப்படின்னாவே போதும், நல்லா தின்னாக வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம வந்து நைஃப் வச்சு கட் பண்ணுறதை விடவே இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். டைமுமே வந்து சேவ் ஆகுங்க. நம்ம குயிக்காக நம்ம வந்து வேலைகளை நம்ம வந்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடில் எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தின்னாக வந்து கிடச்சிருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஸ்லைஸாகவும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள்.